ஞானானந்தமயம் தேவன் படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் பாலும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்து நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து மொழியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவர்களும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம் இப்போ இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார் அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலரை கிரக நிலைகள் எப்படி இருக்குது எ எந்த எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாக பலன்கள் வருஷ பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டு இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ஒசந்த நாளான புதன்கிழமை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பெருமாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம் சற்ற இறக்குறையை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது சற்ற இறக்குறையை முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றறுபத்தஞ்சி நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆகக்கூடியவர் அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள் ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரகப்பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது ஏப்ரல் மாதம் பிறக்குது அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது ஆரம்பிக்கிறது குரோதி அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம் இதில் ரெண்டு பயிற்சிகள் ஒன்று குரு பயிற்சி ரெண்டு ராகு கேது பயிற்சி இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதனத்துக்கு மாறுறார் சற்றே சற்றக்குறையே ஒரு வருஷம் இருப்பார் இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார் ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலை அடைகிறார் நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதினத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார் மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்க அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான ராசியில் கேது இருக்க இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ ஏப்ரல் மாதம் மாறுறாங்க இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம் கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம் அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நாங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றே இருக்கக்கூடிய பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலேயும் இருப்பார் அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார் ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார் ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம் பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார் அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும் பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்சவுட்டு அதே போல் குரு பகவான் அதிகாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் இருக்கும் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்றைக்கி கிரக நிலவரத்தை பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார் அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதை தவிர பார்த்தோம்னாக்க கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் ஆறாம் இடமான காலபுருஷத்துபடி ஆறாம் இடமான ராசியில் கேது இருக்கார் இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனூரில் இருக்கிறார் இதை தவிர சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்துலேயும் ஆட்சி பெற்ற சனி பகவான் இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம் திருக்கணிதப்படி பார்க்கல வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு பட் வாக்கியப்படி கிடையாது திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்மளுடைய அடுத்த சனிப்பயிற்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் போயிடுது அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார் அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்திலின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார் கோதண்ட ராகுவா இருக்கார் இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது இப்போ இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள் பரிகாரங்கள் என்னென்ன எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா கும்பராசி நேயர்கள் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் உங்களுடைய ராசியாதிபதியாகிய சனி பகவான் கும்பராசிலேயே கடந்த ஓராண்டு காலமாக சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார் அவர் வந்து அவர் கொடுக்குற தொல்லைகளே கொஞ்சம் அதிகம்தான் இருந்தாலும் இப்போ இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாகிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து அவர் வந்து இவங்களையெல்லாம் பார்க்காம இருந்தார் அப்போ ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் ராகு பகவானும் இருந்து நீங்கள் வார்த்தைகள் சொல்கிறதில் இருந்து தவறான எதிரிகள் வந்து நீங்கள் எந் நல்லதை சொன்னால் கூட தவறாக புரிஞ்சிட்டு தப்பாகவே எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்போ அந்த ராகு பகவானும் இப்போ வந்து வரக்கூடிய இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார் மாதிரி குரு பகவான் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி உங்களுடைய ரா ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியவே பார்க்க போகிறார் இந்த ராசியவே பார்க்கறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ குரு பார்க்கறது வந்து நன்மை தான் அப்போ குரு பார்க்கறதுனால இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாக்குஸ்தானத்தில் இருந்த ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார் அந்த ராசியில் இருக்கிறவரை குரு பகவானும் பார்த்துட்றார் அப்போ இது காலம் வரைக்கும் வாயினால் கெட்டோம் அப்படிங்கிறது மாதிரியாக இருக்கும் நம்ம தப்பாக ரைட்டாக சொன்னால் கூட எதிரி தப்பாக புரிஞ்சிட்டு நம்மளோட சண்டைக்கு வந்துடுவாங்க இப்போ அந்த இதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து மிக மிக அதிகம் இருந்த போதிலும் இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து மூன்றாம் இடமான செவ்வாயோட வீட்டை மேஷத்தை பார்க்கறதுனாலையும் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காமல் பழைய முயற்சிகளையே சரிவர செய்துட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும் அதே போல் அவருடைய பத்தாம் பார்வையாகிய விருச்சிய ராசி அதாவது செவ்வாயோட வீடு அது அந்த செவ்வாயோட வீட்டையும் பார்க்குற காரணத்தினால் தொழிலில் இருக்கக்கூடிய அதாவது தொழிலாக இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் அதுகளெல்லாம் சில சங்கடங்கள்லாம் இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும் இருந்த போதிலும் உங்களுக்கு மேலே உள்ளவங்க அதாவது உங்களுடைய உயர் அதிகாரிகள் உடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களோட சரி பண்ணிக்கின்னு போய் சரி பண்ணிக்கின்னு இருந்தால் தான் இருக்க முடியும் இல்லைன்னா வேலையிலேயும் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும் அதனால் இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இந்த குரு வந்து பார் இப்போ வந்து இது காலம் வரைக்கும் அதாவது பதினொன்று அஞ்சு அவர் மாறுறதுக்கு முன்னாடி அவர் ரிஷபத்தில் இருந்து பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையில் பார்த்துட்டு இருந்ததுனால் அந்த சங்கடங்கள் இல்லாமல் இருந்தது இப்போ அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டால் பத்தாம் இடத்த குருவனுடைய பார்வை வந்து இல்லாமல் போயிடும் சனியோட பார்வை மாத்திரமே இருக்கும் அதனால் வேலை பார்க்குறதுல சிரமங்கள் இருக்கும் வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் அதனால் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஆமா ஜாமி போட்டுட்டு இருந்தால் தான் இருக்கலாம் இல்லைனா வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அதனால் வா எதவாக இருக்கிறது தான் நன்மையை தரும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க கும்ப ராசியை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியை குரு பார்க்குறார் அதுவே பெரிய விசேஷம் ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதனான சனி உங்களுடைய ராசியிலே இருக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு சனி நடந்துகிட்ருக்கு இந்த ஜென்ம சனியினால் என்ன அப்படின்னா உடல் உழைப்பு அதிகமாகும் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்டு இருக்கும் இப்போது இப்போ ராகுவும் உங்களுடைய ராசியிலே வர்றார் ராகுவும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால உங்களுக்கு இன்னும் மேலும் வந்து அழுத்தங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக ஏப்ரலில் இருபத்தி ஆறிலேருந்து மே பதினொன்னாம் தேதி வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இதை தவிர பார்த்த இல்லையானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்து கொண்டு இருக்கும் ஆனால் குரு மாறினதுக்கு அப்புறம் அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தேனா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது என்ன பெரிய ஏற்றம் அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தான அதிபதியும் அவரே தன காரகனான காரகத்துவம் பெற்ற குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியே பார்க்கறது பெரிய விசேஷம் இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் அவர் அதாவது தன லாபஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான்றதுனால உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய அளவிற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் இதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒம்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு ஒன்போதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பார்த்தேன்னா வெளிநாடு போகணுன்னு படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரி அதை தவிர வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸில் போய் படித்து இப்போ பட்டம் பெறணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும் தொழில் செய்பவர்கள் தொழிலில் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களுடைய வேலையாட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் உற்பத்தியிலையும் சரி தொழில் வெளியில் வரக்கூடிய ப்ராடக்ட்லேயும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதன் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான லாபம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் இருந்தாலும் சனி பகவான்றதுனால சற்று உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார் உங்களுடைய நோக்கங்களில் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகுவும் சேர்ந்து வரர் அபரிமிதமான எண்ணங்களை கொடுப்பார் அபரிமிதமான எண்ணங்கள்ன்றதுனால விரைந்து ஓடி எல்லாவற்றையும் சாதிக்க தூண்டக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்தோம்னா உங்களுக்கு சம சப்தமத்தில் கேது பகவான் வரார் ஏன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து சம சப்தமத்தில் கேது பகவானும் ராசியிலேயே ராகு பகவானும் வந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனாலையும் இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் வியாபாரங்கள் எப்படி இருக்கும் குருவினுடைய பார்வையினால் உங்களுடைய தீர்க்கமான சிந்தனைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுமா அப்படின்றத பொறுத்தவரில் நம்ம வந்து டாக்டர் அரியர சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஏன் நல்லா அற்புதமாக சொன்னீங்க நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எப்போதுமே குரு பார்த்த இடம் கோடி நன்மை சனி பார்த்த இடம் பால் சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணக்கூடியவர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கை அசுபரான சனி பகவானுடைய பார்வை அப்போ சனி பகவானுடைய பார்வை சத சுத்தமமாக அவருடைய தகப்பன் வீடான சூரியனுடைய வீட்டை பார்க்குறார் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு இதை தவிர பார்த்தோம்னா அந்த இடத்துல உள்ள கேது பகவானையும் பார்க்குறவர் ரெண்டு இயற்கை அசுபர்கள் பார்க்குறது அப்படின்றது அவ்வளவு சிறப்பு இல்லை கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் ஆனால் இந்த பொறுத்தளவுக்கு இரண்டை அசுபர்கள் சதசத்தம பார்வை அதையும் சூரியனுடைய பார்வை படுறதுனால அதுவும் கேது பகவான் சூரியனோட நட்சத்திரத்தை வாங்குறதுனால கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால எச்சரிக்கையோடு இருக்கணும் அதே போல் பார்ட்னர்ஷிப்பு லைஃப் பார்ட்னர் கூடயும் வேண்டாத விவாதங்கள் வேண்டாத விதாண்டா வாதங்கள் வேண்டாத வாக்குறுதிகள் கொடுக்கறதையும் காப்பாற்ற முடியாத தன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு இந்த இடத்துல பார்த்தா சனி பகவான் ஆ அதிர்வுக்கார் ஆட்சி பெற்று இருக்காரு அதாவது உங்களோட எதிர்பாலினத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார் ஏற்கனவே பொறுத்தளவுக்கு கூட ஆட்சி பெற்ற சனி பகவானும் இருக்கார் சனி பகவானை பொறுத்தளவுக்கு இயற்கை உறுப்புகள் அடிவயிறு எலும்பு மஜை அதிபதி அதுவும் ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்குது அதனால் வண்டி வாகனங்களில் கெண்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பொது போக்குவரத்தை பயன்படுத்தினோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது தவிர பார்த்தோம்னாக்கா ராகுவும் வந்துட்டார் ராகு அப்படின்னு பொறுத்தளவுக்கு இருதய சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்போ இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும் என்ன சாமி இப்படியே பயமுறுத்தி விட்டுட்டு இருக்கிறீங்க ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னாக்க தனக்காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு அதனால் மரண பயத்திற்கு ஒப்பான செய்கையில் வரும் ஆனால் மரணம் வராது பயப்பட வேண்டாம் ஆனாலும் பொருளாதார விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அந்த விரயங்கள் சுப விரயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு அசுப விரயங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரை பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கு முன்னாடி தடுக்கலாமா தடுக்கலாம் சரி ராசிக்கு இது நாள் வரையிலும் நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது அப்படின்றது பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இதுவரையிலும் உங்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் தாத்தா பாட்டியோட சொத்து அப்பா அம்மா சொத்துக்களில் இதுவரையிலும் இருந்த லிட்டிகேஷன்ஸ் பம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையுமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர்டே பொருளை நம்ம என்ன சொல்லுவோம் நாய் கையில் கிடச்ச மாதிரி அப்படின்ற சொல்லிட்டு இருப்போம் அது அதுக்கும் பயன் அடுத்தவங்களுக்கும் பயன்படாமல் இருந்துச்சு ஆனால் இந்த குரூப் பார்க்கறதுனால இந்த கும்பராசி என்பவர்கள் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அதே போல் குலதெய்வ வழிபாடு நீண்ட நாட்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடு போகணுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க ஏதாவது ஒரு தடை வந்துட்டு தாமதம் வந்துட்டு போக முடியாமலே இருந்துச்சு அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரூப் பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு எவ்வளவோ மிகவும் எடுத்தீங்க ஆனா அதற்குண்டான ரெகனைஸ் கிடைக்கல நம்மளை பொறுத்தளவு ரெகேகனேஸ்னா என்ன ஒன்னு பதவி உயர்வு ரெண்டு பண வரவு அது ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்குமா கண்டிப்பா கிடைக்கும் அதே போல் மாத்திரு கடந்த காலகட்டங்களில் உடல்நலத்தில் உபாதைகள் இருந்துச்சு அந்த உபாதைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசியிலேயே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனம் தேவை வெளியில உணவு உண்பது மற்றும் வெளியில தண்ணி குடிக்கிறது வெளியூர் பயணங்களில் பொறுத்தளவுக்கு நீண்ட நெடுந்தூர பயணங்களில் பொறுத்தளவுக்கு எல்லாத்தையுமே உணவுப் பொருட்களை சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு இருந்தீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்க ஜெரிமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதியும் சனி பகவான் அதனால் கால்வழி கைகால் வலி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எல்லாத்தையுமே பொறுத்தளவுக்கு மிகவும் எச்சரிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனம் புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் கொடுக்கக்கூடிய நற்பணங்களையும் கொடுப்பார் கொடுக்கக்கூடிய கடவுளையும் கொடுப்பார் அப்போ யார்கிட்ட சரணாகதி அடையணும் எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும் எந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றத ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக இருப்பதனால இப்போ ஜென்மச்சனால் இப்போ ஒரு ஓராண்டு காலமாகவே பிரயாசப்பட்டுருக்குறீங்க அதுலேயும் வந்து இப்போ வந்து குரு மாறினதுக்கப்புறம் அவர் ஒன்பதில் பார்த்தாலும் அங்கே வந்து கூட ராகுவும் சேர்ந்துக்க போகிறார் ஜென்மத்திலையே அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால குச்சனூரில் இருக்கிற சனி பகவானை போய் வழிபட்டுட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும் சனிக்கிழமை இன்றைக்கி போய் வழிபட்டுட்டு வாங்க அங்கே செய்ய வேண்டிய முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும் அங்கே வந்து கேட்டிங்கனாலே அவங்க சொல்லுவாங்க அந்த பிரகாரம் பண்ணி அந்த சனிக்கிழமை இன்னைக்கு போய் குச்சனூரில் சனீஸ்வர பகவானை போய் வழிபட்டுட்டு வர்றதுனால வந்து உங்களுக்கு இந்த நாள் ஏழரை நாட்டு சனி ஜென்மச்சனியினால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கும் அதுபோல் ராகு ராகுவும் வந்து அங்கேயே வந்து உட்கார போகிறார் அப்போ ராகு அங்கே இருக்கிறதுனால கால நேரத்தில் துர்க்கைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அது வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்துல பண்ணுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் அப்படி இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடியலை அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை ராகுகால நேரத்தில் போய் பண்ணுறதும் சாலை சிறந்ததாக இருக்கும் இது போக இந்த சனீஸ்வரனுடைய தொல்லை கொடுக்கறதுனால டெய்லி ஒரு விநாயகரை போய் வணங்குறதும் சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனை வணங்கிட்டு ஆஞ்சநேயரை வணங்குறதும் சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் வந்து தவறாமல் செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த சனி நாளையும் இந்த நாளையும் ஏற்படக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை பயக்க முடியும் அப்படிங்கிறத நீர்க்கமாக சொல்லலாம் அதுபோல இது வந்து நம்ம இப்போ கோச்சார ரீதியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரக ச நிலைக்கு சொன்னது இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இப்போ தற்காலம் என்ன திசை நடக்கிறது என்ன புத்தி நடக்கிறது இதில் புத்திநாதன் சரியில்லையா தசாநாதன் சரியில்லையா அது எ எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்தையே போய் வழிபட்டுட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்தில் உடல் நிலத்தில் சற்று கவனமாக இருக்கணும் தேவையற்ற விஷயங்களில் தேவையற்ற விஷயங்களில் மனசை போ போகிறது நல்லதில்லை ஏன்னா ராகு வந்து உட்கார்றதும் சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறதும் ராகு உங்களுக்கு மன கிளேசத்தை ஏற்படுத்தி பிரம்மாண்டத்தை காட்டி அதன் வழியாக மாய வலையில் பிம்பத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கும்பத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பிம்பத்தில் அகப்படாமல் இருப்பது நல்லது இந்த மாய பிம்பத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுனா இருக்கிறது எப்படி அப்படின்னா நேர்மையான வழியில் செல்வது அதுதான் ஒரே வழி குரு பார்வையின் இருக்கும் கூடிய காலகட்டமான மே மாதத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குரு மாறின பிறகு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்கள் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் சொந்த தொழிலில் மேன்மை இருக்கும் வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு ஏற்றங்கள் உண்டு அதன் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணம் சுப செலவுகளாக மாறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் இருந்தாலும் ராகுவின் பிம்பத்திலிருந்து சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்